விநாயக சதுர்த்தி தென் ஐ விநாயக சதுர்த்தி ஜாலி தான் ஓய் சீக்கிரம் குதிச்சு வாழா உள்ள யார் வாங்க போனோம் சரிமா சொல்லுங்கம்மா என்ன வேணும் ஆ கால் கிலோ கறி வேணும் என்னது கறியா அம்மா இது புள்ளியா இருக்கிறம்மா தெரியுதே அதுதான் வந்திருக்கோம் நல்லதா ஒரு புள்ளியா ஒண்ணு கொடுங்க இதோ பாருங்கம்மா இதெல்லாம் நல்லா புள்ளியாடா இது வேணுமோ எடுத்துருவங்க அம்மா அம்மா அந்த பிள்ளையார் வாங்கிக்கலாமா பிளீஸ்மா சரிடா கண்ணா எப்படி மாசா கேக்கப்பக்க கேக்கப்பக்க என்னமா சாப்பிடலாமா இருடா பூஜை முடியட்டும் விநாயகர் பாவம்மா அவளுக்கு பசிக்கும் இல்ல அட கொஞ்ச நேரம் வெயிட் பண்றா பூஜை முடிஞ்சிச்சு இந்த குலுக்கட்ட வடை சுண்டல் எல்லாம் எடுத்து சாப்பிடு இன்னைக்கு ஒரு குடி இன்னைக்கு சீரியல் இல்ல ஜாலி ஜாலி

விநாயக சதுர்த்தி நவ் யாரா அவன் ஆறு மணி பாட்டு போடுது ஓ விநாயக சதுர்த்தியா டேய் முண்டோ இன்னி காசு குறியடா எதுக்கு ஏன் புளிக்கணும் புள்ளியா சதுர்த்திக்கு புள்ளியார் வந்ததாண்டா அதெல்லாம் நான் வரல நீங்களே போய் வாங்கிங்க டேய் சாமி கும்பிடவாடா ஆமா அப்படியே கும்பிட்டாலும் எல்லாம் அப்படியே கொடுத்துருவாரு டேய் குளுக்கட்டாச்சு சாப்பிட்றா ஆ அப்புறம் சாப்பிட்றேன் எடுங்க சரி கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் இது இதுதான் ஸ்பெஷல் ஷோவா டேய் இதுக்கு தானே வருதுங்க இதுல என்ன ஸ்பெஷல் ஷோ டேய் யார் நீங்கள் எல்லாம் ரோட்லெல்லாம் ஆடிகிட்டு இருக்கீங்க எப்படியோ இன்னைக்கு ஒரு நாள் ஓட்டி ஆச்சு நாளைக்கு ஸ்ட்ரமக் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸுக்கு லீவ் போட்டுட வேண்டியது தான் கேட்க பக்க கேட்க பேக்கே இதில் உங்கள் செலிப்ரேஷன் இது சொல்லுங்க மக்களே